பகவானுக்கு ப்ளூ கலர் துணி. இந்த ட்ரெஸ்ஸு கேது பகவானுக்கு, அவருக்கு இந்த ட்ரெஸ். ஒவ்வொரு கோயிலில் ராகு பகவானுக்கு கேது பகவானுக்கு துணியே கட்டுறதில்ல, அப்படியே விட்டுருக்குறாங்க. நம்ம ஆனால் துணி கட்டணும். அடுத்தது அப்புறம் பிள்ளையாருக்கு ஜம்முன்னு பாருங்க, வேட்டி தும்பு பூவாட்டம் அப்படி இப்படி அவரோட இதுக்கு மடிச்சு பிள்ளையாரப்பா. கரை தெரியும் எங்கள் அப்பனுக்கு ஜம்முன்னு கரை மேலேயும் கீழேயும் இப்படி கரை அழகாக கரை வச்ச வேட்டி ஜம்முன்னு. நேரமாக குளிக்க வச்சுருக்கோணும். எங்களுக்கு குளிருது விநாயகா. இருந்தாலும் வீட்டில் எல்லாம் காலேஜ் போகிறது, ஆஃபீஸ் போகிறது, சமையல் பண்ணுறது. நானும் 3 மணிக்கு எழுந்திருக்கிறேன். விநாயகர் மூர்த்தி 3 மணிக்கு எழுந்து என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். துண்டு துண்டு வந்து கரை முன்னாடி நல்லா தெரியும். ஜம்முன்னு உட்காரணும். உட்காந்து ஊரில் மக்களை எல்லாத்தையும் காத்தருளும், நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோடு, கடன் தொல்லையால் பாதிச்சவங்க கடனை கட்டணும் விநாயகமூர்த்தி. குழந்தை இல்லாத தம்பதிக்கு குழந்தை பாக்கியம் கொடு. கல்யாணம் ஆகாத ஆண் பெண் குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகி நல்ல கணவனும் நல்ல மனைவியும் கிடைச்சி குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும். பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்று சேரணும். நல்ல பழக்க வழக்கத்தோட இந்த பிரபஞ்ச பூமியில் விநாயகமூர்த்தி ஆணும் பெண்ணும், ஆண் குழந்தை பெண் குழந்தை, கணவன் மனைவி எல்லாருமே நல்ல பழக்க வழக்கத்தோட நல்ல நட்போட கெட்ட செயல் எதுவுமே நினைக்காம செய்யாமல் நல்லா வாழணும். வாழவை விநாயகமூர்த்தி, வாழவை வாழவை வாழவை. படிப்பறிவு இல்லாத ஆண் பெண் குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பறிவு கொடு.
நல்ல படிப்பறிவு கொடுத்து நீண்ட ஆயுளையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் கொடு ஐயன் அப்பனே விக்னேஸ்வரா.